சிங்கப்பூரில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம்னு சொன்னிங்கன்னா அது பசுமை தாங்க. எங்கே திரும்பினாலும் நல்ல பசுமையாக குளு குளுன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் கூட என்னென்ன ஒட்டுண்ணி தாவரங்கள்லாம் அதில் வைக்க முடியும்னு பார்த்து பார்த்து வச்சுருப்பாங்க. இது மாதிரி சின்ன சின்ன இடங்கள்ல கூட என்னென்ன செடிகள்லாம் வைக்க முடியும்னு பார்த்து பார்த்து வச்சுருப்பாங்க. ரோட்டு ஓரங்களில் இருக்க செடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான இலை உதிராத செடி ம மரங்கள்லாம் பார்த்து வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் இங்கே பார்த்து பார்த்து வச்சுருப்பாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பசுமை சார்ந்த ஒரு இடம்தான். அந்த ஒரு இடத்த பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு உதாரணம் தாங்க இந்த மரம். இந்த மரம் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் கட்டுறதுக்கு வந்து இடைஞ்சலாக இருந்திருக்கு. ஆனால் அந்த மரத்தை கட் பண்ணாமல் எப்படி இந்த பில்டிங் கட்ட முடியும்னு சொல்லி யோசித்து கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்ப வந்து அற்புதமாக இருந்தது. மரத்தை உருவாக்குறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது வருடம் ஆகும். இவ்வளோ பெரிய மரங்கள் உருவாக்குறது பார்த்தீங்கன்னா ஐம்பது வருட காலம் ஆயிருங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் அல்வர்னியா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இன்னைக்கு நாங்கள் பார்க்க வந்த இடம் இந்த இடம் தான். இது மெக்ரீச்சில் உள்ள ஒரு டேம், மிகப்பெரிய டேம். சிங்கப்பூர்லேயே உள்ள நீர்நிலையங்களில் மிகப்பெரிய ஒன்று இதுவும் ஒன்று.
ம். அது பண்ணுறவங்க அங்கே போகணுன்றாங்க. நம்ம சவால்.
இது வரைக்கும் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்ததில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். இப்போ வந்து ஸ்கூல் ஹாலிடே அப்படிங்கிறனால என் பொண்ணை கூட்டிகிட்டு இங்கே வந்தோம். பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சுற்றி எப்படி ஒரு காடுகள், அப்படியே தண்ணி, எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது. ஆனால் சிங்கப்பூரில் இப்படி ஒரு இடம் இருக்கான்னு நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அணை அணையோட தண்ணியை வந்து திறந்து விடுறாங்க. அந்த இடம் தான் இது. இந்த பக்கம் த திறந்து விட்டா தண்ணி எல்லாமே இந்த சைடு வந்துடுது. பெரிய பெரிய ராட்சத குழாய்கள் மூலமாக தண்ணி வந்து வெளியேறுது. இந்த இடம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கிங் பாத் மாதிரி இருந்தது. ஸோ அது வழியாக வந்துட்டோம். லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு வந்து வாக்கிங் பார்க் மாதிரி போட்டிருக்காங்க நம்ம வாக்கிங் பண்ணுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய போட்லாம் இருந்தது. கிளாஸ்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க பசங்களுக்கு வந்து போட் போட் பண்ணுறதுக்கு அந்த சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
அப்படியே ரைட் சைட் போனீங்கன்னாவே அந்த ஏரி வந்து முடிஞ்சிருதுங்க. அதுதான் லாஸ்ட் எண்டு. அந்த லாஸ்ட் எண்டு இதுதான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் நல்லா க்ளீனாக இருந்ததுங்க. அப்படியே அடியில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த தண்ணிக்கு அடியில் இருக்க செடிகள்லாம் நல்லா தெரிஞ்சது. இதுதான் லாஸ்ட் எண்டு. இந்த இடத்துக்கு வந்த வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்காக வச வழி இருந்ததுங்க. ஸோ போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ டாப் வாக் நிறைய இடங்கள் இருக்குது. அதில் ட்ரீ டாப் வாக் போகலாமா பார்த்தா மூ ஒரு மூன்றரை கிலோமீட்டர் அப்படின்னு தான் போட்டிருந்தது. ஸோ அது பார்க்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கோழி கத்துற சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய நாட்டுக்கோழிங்க உள்ளே பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சிட்டு இருக்குது. எக்கச்சக்கமாக இருந்தது உள்ளே. அந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து நிறைய இருந்தது. சரி உள்ளே போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி நாங்கள் உள்ளே கிளம்பிட்டோம். உள்ளே வந்து உள்ளே போனோன்னு தான் தெரிஞ்சு அப்படி ஒரு குளு குளுன்னு இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப குளு குளுன்னு, அதுவும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருந்தது. பாதை பா பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போணுச்சு. நல்லா பெரிய பெரிய மரங்கள்லாம் இருந்தது. மரங்கள் பார்த்தாவே ரொம்ப ஆசையாக இருந்தது. நல்லா எவ்வளோ உயரமாக வளர்த்துருக்காங்க. சரின்ட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து அந்த போகிற அந்த வழிகள்லாம் பார்த்தீங்கன்னா கரடு முரடாக அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால இப்போ மூன்றரை கிலோமீட்டர் அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போகிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. உள்ளே ஏன்டா வந்தோன்னு கூட ஆகிப்போச்சு. பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியாங்க. உள்ளே வந்து நமக்கு வந்து ஏதாவது பாருங்கள், இப்போ இன்னும் இவ்வளோ தூரம் இன்னும் வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா அந்த கிலோமீட்டர் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது, குறையவே இல்லை. போய் இப்படி போக போக போயிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை மணிக்கு நாங்கள் உள்ளே நுழைஞ்சோம். ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இந்த மாதிரி சைட்லலாம் போயிட்டுருக்கு. சரி நம்ம ட்ரீ பா ட்ரீ டாப் வாக் மட்டும் பார்த்துட்டு வந்துடலாமே அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குகள் தான் இருந்தது. குரங்குகள் இந்த மாதிரி சின்ன சின்ன குரங்கு குரங்குகள் வந்து குடும்பத்தோடு விளையாண்டுட்டு இருந்துச்சு. ஸோ இந்த பாதைகள்லாம் கரடு முரடாக இருந்தனால என்னன்னு தெரில, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் நடக்க முடியல. ஏன்னா நாங்கள் செவன் கிலோமீட்டர்ஸ்லாம் வந்து நடந்து வ போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் வந்து இந்த இதுக்குள்ளே வந்து அவ்வளோ வேகமாக நடக்க முடியல. ப்ளஸ் வந்து ரொம்ப வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸ்வெட்டிங் நிறைய ஆகுது. ஏன்னா உள்ளே வந்து உங்களுக்கு ஃபாரஸ்ட்டில் போனாவே ஆக்சிஜன் கம்மியாயிரும்.
நம்ம நடக்கிறது வந்து ஒரு மாதிரி, அது வந்து கொஞ்சம் நாங்கள் போனது கொஞ்சம் வந்து க்ளவுடியாக வேறு இருந்ததா கொஞ்சம் நல்லா வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்ல வேளை நாங்கள் கையில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுருந்தோம், தண்ணி கொஞ்சம் இருந்தது. ஏன்னா உள்ள ஃபாரஸ்ட்டில் இது போகிறது ரொம்ப ரிஸ்க்கான ஒரு ஏரியா தான் இது. நம்ம எமர்ஜென்சி கூட வெளில வர முடியாதுங்க. நம்ம போன வழியில தான் திரும்ப நடந்து தான் வர முடியும். அதனால் ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா தான். ரிஸ்க் எடுத்து போயிட்டோம். இந்த மரங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பிரம்மாண்டமாக. அப்பா இதெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் இருக்குமா இல்லை அதுக்கு மேலே இருக்குமானே தெரியலங்க. எவ்வளோ உயரமாக இருந்தது, பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருந்தது இந்த இடங்கள்லாம். இவ்வளோ மரங்களையுமே அவங்க பார்த்து பார்த்து தான் வச்சுருப்பாங்க. அந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு மரங்களையுமே உருவாக்கியிருப்பாங்க. உள்ளே ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அமைதிங்க. அமைதினா நம்ம நீங்கள் அமைதியாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் குறைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடங்களுக்கு போகணுங்க. அப்படி ஒரு அமைதியாக இருந்தது. நம்ம வந்து இங்கே சிட்டிக்குள்ளே வந்து இந்த டிராஃபிக் சவுண்ட்ஸு அதெல்லாம் நம்ம கேட்டு கேட்டுட்டு இந்த மாதிரி அமைதியான ஒரு இடத்துக்கு போகும்போது அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. இப்போ நம்ம இந்த மேப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ வந்த இடம் நாங்கள் நம்ம வந்த இடம்னு பார்த்தீங்கன்னா வெளியில் பிளாக் கலரில் ஒரு கோடு வருது, அதுதான் மெயின் ரோடுங்க. அது மெயின் ரோடு. இந்த ரெட் கலரில் போகுது பார்த்தீங்களா, நம்ம இந்த இடத்துலேருந்து தான் கிளம்பி போயிருக்கோம். ரெட் கலர் கோடு போகுது பார்த்தீங்களா, இது வெளியாக தான் போயிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த அந்த இடத்துல ரீச் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு கார் பார்க்கிங் தெரியுதுல, அதுதாங்க பக்கத்தில் இருக்க ஒரு கார் பார்க்கிங். நம்ம அங்கேருந்து வந்தால் நம்ம கொஞ்சம் பக்கம் இருக்குது. நம்ம நம்ம இங்கேருந்து நடந்து போனாலும் ரொம்ப தூரமாயிடுச்சு. சரி இன்னும் கொஞ்சம் தூரம் தானே அப்படின்ட்டு சரி நடக்கலாம் அப்படின்ட்டு நட நடக்க ஆரம்பித்தோம். இப்போ இந்த மேப்புக்கு பின்பக்கமாக தான் அந்த கார் பார்க்கிங் போகணும். சரி நான் கொஞ்சம் தூரம் தானே, இந்த இந்த ரைட் சைடு போதில் அந்த வழியில் போனால் அந்த கார் பார்க்கிங் போகிற மாதிரி வழி இருக்குது. திரும்ப ரிட்டர்ன் வந்து நாங்கள் அப்படி தான் வந்து கார் புக்கு டாக்ஸி புக் பண்ணி வீட்டுக்கு வந்தோம். இப்போ வந்துட்டோங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் ஒரு தார் ரோடு மாதிரி தெரிஞ்சு, ஏதோ ரோடு இப்போ இருக்குது, டாக்ஸிலாம் வருமா என்னன்னு பார்த்தோம். பட் வந்து இது வந்து அவங்க அவங்களுக்கு உள்ளே வந்து மிலிட்ரி கேம்ப்லாம் இருக்குது, அவங்க யூஸ் பண்ணுறதுக்காக உள்ள ரோடு. இங்கே வந்து டாக்ஸிலாம் வராது, நம்ம வெளில போய் தான் நம்ம டாக்ஸி புக் பண்ணணும். திரும்ப இதுக்குள்ளே இறங்கணுங்க. பார்த்தா மூன்றரை கிலோமீட்டர்னு தான் போட்டிருக்காங்க. எங்களுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அஞ்சு மணி ஆயிடுச்சு நாங்கள் வீடு வரத்துக்கு. வீடு போகிறதுக்கே அஞ்சு மணி ஆயிடுச்சு. உள்ளே போனால் போய்கிட்டே இருக்குதுங்க, நடக்கவே முடியல, ரொம்ப டயர்டாயிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா அது டேக் டை டைவர்ஷன் டைவர்ஷன் சொல்கிற மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் போங்க போங்கன்னு போய்கிட்டே இருக்குது. ரோடு போய்கிட்டே இருக்குது. அந்த சந்துக்குள்ளேயே போ இந்த மாதிரி தான் இருக்குது ரோடெலாம். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்ஸில் இறங்குற மாதிரி இருக்குது, திடீர்னு ஏறுற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. உள்ளே போனால் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இது ஸ்டேஷன் மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரெஸ்ட் ரூமு, தண்ணி அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்பா அங்கே தான் இங்கே இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஓகேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் திரும்ப வாட்டர் பாட்டிலாம் கொஞ்சம் ஃபில் பண்ணி தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அரை அரை கிலோமீட்டர் போட்டிருக்காங்க.
டாப் ட்ரீ வாக் வந்து இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம் நாங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. ரெஸ்ட் எடுக்கிறவங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஃபேன்லாம் இருந்ததுங்க. கொஞ்சம் படுத்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறவங்க கூட போய்க்கலாம். தண்ணி இருந்தது, நல்ல வேளை குடிக்க தண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ என் பொண்ணு போய் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் தெம்பாக நடக்கலாம் அப்படின்ட்டு நான் கிளம்பிட்டோம். நிறைய பேர் வ நிறைய பேர் வந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் ஸ்ட்ரெயிட்டாக போகிறாங்க. வாக்கிங் மாதிரி அவங்க போகிறாங்க. அதாவது இந்த வழி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ரொம்ப தூரம் போய் அந்த நம்ம பார்த்தோம்ல அணை அணையோட அந்த எண்டுக்கு போய் அந்த பக்கம் முடியுமோ என்னன்னு தெரியல. அந்த மாதிரி தான் போட்டிருந்துச்சு மேப்பில். ரொம்ப தூரம் வாக் பண்ணி போகிறவங்க அந்த மாதிரி போகிறாங்க. சுற்றி வாக் பண்ணலாம் போல இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெஸ்டிங் ஸ்டேஷன் மாதிரி கொஞ்சம் ஒரு இடத்துல கட்டி போட்டிருந்தாங்க. நான் ஆனால் நம்ம ரிட்டன் வரும்போது இது வழியாக தான் வரும். டாப் ட்ரீக்கு போயிட்டு ரிட்டன் வர்றவங்க வரும்போது இப்படி தான் வரணும். டாப் ட்ரீ வாக்குக்கு யாரும் வரலங்க. ஸோ நான் பார்க்க வர்றவங்க, புதுசாக பார்க்க வர்றவங்க தான் அந்த மாதிரி வராங்க. ரெகுலர் வாக்கிங் போகிறவங்க இந்த மாதிரி போயிடுறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து லெஃப்ட் சைட் போனோம். ஆனால் அது ரொம்ப தூரம் போகிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு என்னமோ. அதில் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க மேம் இவ்வளோ கிலோமீட்டர்னு. ஆனால் நம்ம நடக்க நடக்க அது வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இன்னமும் மேலே போகணும். ஸோ நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம் நம்ம. ஸோ இந்த சைடு போகணும். இப்போ திரும்பவும் வந்து எங்கள் நடைப்பயணத்தை வந்து ஆரம்பித்தாச்சு. ஆனால் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம லாங் வாக் போகிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நல்லா ஸ்வெட் ஆகுது. அதான் அந்த காலத்தில் வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நடைப்பயணமாக பாத யாத்திரை மாதிரி போவாங்க பாருங்கள். அது மாதிரி போகிறதும் ஒரு வகையில் நல்லதுன்னு நினச்சேன். இந்த மாதிரி வ இந்த மேலே ஏறுறது இந்த இடம்ல என்னால் சுத்தரவாக ஏற முடியலங்க. கால்லாம் ரொம்ப டயர்டாயிருச்சு. ஒரு வழியாக ஏறி ரீச் பண்ணிட்டேன். ட்ரீ டாப் வாக் வந்து ரீச் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா Tuesday to Friday nine to five அது வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கு லேட்டெல்லாம் நம்ம போகக்கூடாது. என் பொண்ணு வந்து முன்னாடியே உட்காந்தாச்சு. நான் ஏறி வர்றதுக்குள்ளேயும் அவங்க வந்து இங்கே வந்து உட்காந்துட்டாங்க. நான் என்னால் சுற்றுற ஏற முடியல, ரொம்ப டயர்டாயிட்டேன். கால்லாம் பயங்கர வலி. ஸோ திரும்பவும் பார்த்தீங்கன்னா டாப் ட்ரீ வாக்குன்னு சொல்லி திரும்ப கீழே படி வருதுங்க. திரும்ப கீழே இறங்கணுமா அப்படின்ட்டு அப்படின்னு வந்து நூடுல்ஸ் ஆகி கொஞ்சம் சரின்ட்டு இறங்க ஆரம்பிச்சாச்சு.
நம்ம கஷ்டப்பட்டு நடந்து வந்த நடைப்பயணத்தோட பயனை வந்து அடைஞ்சிட்டாங்க. இது வந்து ஒன் வே ஒன்லின்னு போட்டிருக்காங்க. திரும்ப வந்து அந்த பிரிட்ஜில் ரிட்டர்ன் வர முடியாதுங்கிறாங்க. ஃப்ரீ தான், டிக்கெட் எதுவுமே கிடையாது. மங்கிலாம் இருக்கும், ஏதாவது ஃபுட்டெல்லாம் பறிச்சிரும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது இந்த மர கிளைகள்லாம் உடைஞ்சு விழுகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி ஃப்ரீ என்ட்ரி தான். ஸோ உள்ளே போயாச்சு. ஒன் வே தான், திரும்ப இதில் வர முடியாது. திரும்ப நம்ம வந்து அந்த வழி வேறு வழியாக தான் நம்ம போகணும். இந்த இடத்த பார்க்கதாங்க இவ்வளோ நேரம் மூச்சு அரைக்க கஷ்டப்பட்டு ஏறி வந்தது. ஸோ இந்த இடத்த வந்து ரீச் பண்ணியாச்சு. ரீச் பண்ணதுக்கப்புறம் அப்பாடின்னு இருந்தது. ஆனால் திரும்ப நம்ம வந்த தூரம் நம்ம நடக்கணுமே நினச்சா தலையே சுற்றுச்சுங்க. எப்படியோ இந்த இடத்த வந்து ரீச் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு உயரமான ஒரு இடத்துல வந்து நான் நடக்கிறேன்னு சொல்லலாம். இது வந்து இது கொஞ்சம் பிரிட்ஜு தான். அது கொஞ்சம் வந்து நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடும். அது தொங்கு தொங்குற பிரிட்ஜ் மாதிரி தான் அது வந்து தொங்கு பாலம் மாதிரி தான் அது வந்து அமைச்சிருந்தாங்க. ட்ரீ டாப் வாக் அப்படின்னா நான் வேறு ஏதோ கெஸ் பண்ணிட்டேன். ஏதோ ட்ரீ ட்ரீ மேலே ஏதாவது ஹவுஸ் மாதிரி இருக்கும் அந்த மாதிரி நினச்சிட்டேன். அங்கே போகிற மாதிரி இருக்குமோன்னு நினச்சிட்டேன். ஏதோ இந்த மாதிரி இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. ட்ரீ டாப் வாக்குன்னா நம்ம நம்ம உயரமான மரங்களுடைய உச்சி பகுதிக்கு நம்ம அந்த பகுதியில் போய் நம்ம நடக்க போகிறோங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த உயரமான மரங்கள்லாம் இதுதான். அந்த உயரமான மரங்களுடைய உச்சி பகுதிக்கு நம்ம வந்து நடந்துகிட்ருக்கோம். அடியில் வந்து காட்டுறதுக்கு எனக்கு பயம், அந்த ஃபோன் கீழே விழுந்துருமோன்னு ஒரு பயம். பின்னாடி எங்கள் ஹஸ்பண்ட் வார்ன் பண்ணிகிட்டே வந்தாங்க, ஃபோனை விழு ஃபோன் விழுந்துரும் விழுந்துரும் அப்படின்ட்டு. ஸோ நல்லா இருந்தது இந்த இடம். யாரும் இல்லை, நாங்கள் போகும்போது யாருமே இல்லை. ஸோ கொஞ்சம் நேரம் நின்று என்ஜாய் பண்ணி ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கிளம்புனோம். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த வியூ, எல்லா மரங்களுடைய உச்சிங்களும் தெரிஞ்சது. ஸோ கொஞ்சம் நேரம் நல்லா காற்று வாங்கிட்டு கிளைமேட்டும் நல்லா இருந்தது. ஏன்னா இதில் வந்து சின்ன இடமா தான் இருக்குது. ஒருத்தங்க வந்தால் ஒருத்தங்க விலக முடியாது அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால தான் அது ஒன் வே மாதிரி போட்டிருக்காங்க. நான் கொஞ்சம் பயங்க, கீழே காமிக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. நல்லா இருந்தது. நம்ம வந்த இடம் வந்து அங்கே தெரியுது பாருங்கள். நம்ம வந்து அந்த லேக் வந்து அங்கே தெரியுது. அவ்வளோ தூரத்துலையும் சுற்றி நடந்து வந்திருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அடர்த்தியான காடாக இருக்குது.
ஏன்னா ஃபோனை வந்து என்னால் கீழே காட்ட முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு காற்று காற்று எப்படி அடிச்சிச்சு பாருங்கள். நாங்கள் போன டைம் யாருமே வரலங்கனால கொஞ்ச நேரம் அப்படியே அந்த இடத்துலயே நின்னாச்சு. நின்றுட்டு, ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இருந்தால் நிற்க முடியாது, நம்ம போயிட்டே இருக்கணும். அதனால் கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படியே நிறைய கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஒரு வழியாக பிரிட்ஜோட எண்டுக்கு வந்தாச்சு. அப்படியே திரும்பி பிரிட்ஜுக்கு ஒரு குட் பை சொல்லிட்டேங்க. இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமே இங்கே வர்றது அப்படிங்கிறது சாமானியப்பட்ட வேலை கிடையாதுங்க. கொஞ்சம் தூரம் வந்து ஸ்டெப்ஸ் ஏறிச்சு. நான் போகிறதுக்குள்ளே என் மகா என்னோட அரை கிலோமீட்டர் வேகமாக நடந்துடுச்சு. என்னால் நடக்கவே முடியல சுத்தரவா. என்னடா கொஞ்சம் தூரம் ஏறுதுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படி இறங்குது. அது ஐநூறு அறநூறு படிக்கு மேலே இறங்கிட்டே போகுதுங்க. ஐயோயோ, உயிரை கையில் பிடிச்சிட்டு இறங்குனாங்க, போதும்டா சாமி அப்படின்ட்டு. எப்படியோங்க மெதுவாக உருண்டு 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 போய் சேர்ந்துட்டோம். கடைசியாக அந்த டாக்ஸி ஸ்டாண்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே போயிட்டாங்க. அங்கே போயிட்டு டாக்ஸி புக் பண்ணிவிட்டு நல்ல வேளை சீக்கிரமே டாக்ஸி வந்துடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். வ வர்றதுக்கு மீட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க. நாங்கள் பதினொன்றரை மணிக்கு உள்ளே நுழைஞ்சது. கிட்டத்தட்ட ப பார்த்தீங்கன்னா பதினோரு கிலோமீட்டர் அளவுக்கு தான் நாங்கள் உள்ளே நடந்திருக்கிறோம். நாங்கள் இறங்கி வந்த படிக்கட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய படிக்கட்டு, இவ்வளோ படிக்கட்டு நாங்கள் இறங்கி வந்தோம். எங்களோட இந்த காட்டு வழி பயணம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.